அன்பு தோழர்களே, நம்முடைய புக் டே இணைய இதழானது கரோனா சமயத்தில் நம்ம பாரதி புத்தகாலயத்திலிருந்து நம்ம தொடங்கப்பட்டது.
பார்த்தேன்.
அதில் ஏராளமான கட்டுரைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த கட்டுரைகளில் குறிப்பிடத்தகுந்ததாக தோழர் நர்மதா எழுதியிருக்கக்கூடிய கட்டுரை, இந்த கட்டுரை தொடர் பெண்கள் பற்றிய கட்டுரை தொடர் என்பது தொடர்ந்து வந்துட்டு இருந்தது. ஒரு முழுமையான ஒரு ஆய்வு நூலாக, ஒரு மார்க்சிய நோக்கில் எழுதப்பட்ட ஒரு கட்டுரைகளாக தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது.
தேடக்கூடாது, கிழிச்சிட்டு வந்துடணும்.
அது இறுதியாக அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி அது கடைசியாக கன்க்ளூஷனும் எழுதி இன்றைக்கு வந்து அந்த புத்தகமாக இன்று வெளியிடப்படுகிறது. இதுல நிறைய பெண்கள் பற்றின விஷயங்கள் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பல விஷயங்கள் வந்து நமக்கு தெரியல.
அங்கே கிழிச்சிட்டு வந்துட்டேன் பேனர்லேருந்து.
பெண்ணியம் பேசக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, நம்ம இது வந்து இது ஒரு ஆணாதிக்க சிந்தனை என்பது கூட அறியாத நிலைமையில வந்து நான் என்னையும் உட்பட நான் சொல்றேன், ஆணாதிக்க சிந்தனை என்பது தெரியாம கூட நம்ம நிறைய பேருக்கு வந்து அந்த ஆணாதிக்க சிந்தனை என்பது மனசுக்குள்ள நமக்கு ஆழமா படிஞ்சிருக்கு.
சக்கரவர்த்தி தோழர்.
நான் ஒரு தொழிற்சங்கத்துல ஒர்க் பண்ணக்கூடிய ஆள். ஒரு அதிகாரி என்கிட்ட பேசும்போது சொல்றாரு, நீங்க என்ன கான்ஸ்டியூஷன் எழுதி வச்சிருக்கீங்க, எல்லா இடத்துலையும் ஹீ ஹீன்னு எழுதி வச்சிருக்கீங்க, எங்கேயுமே ஷீங்கிற வார்த்தையே இல்லை அப்படின்னு. ஒரு அதிகாரியே நமக்கு சுட்டி காட்டுற அளவுக்கு நம்ம வந்து அந்த தொழிற்சங்கத்துல கூட அந்த பார்வை வந்து நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கறது வந்து அதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து பின்தங்கி இருக்கிறோம். வரலாறு என்று இங்கிலீஷ் எழுதும்போது his story என்று தான் எழுதுகிறோம், ஹெர் ஸ்டோரியா வரல. அது இப்ப ஹெர் ஸ்டோரின்னு சொல்லி ஒண்ணு வந்துட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல அது ஒரு அருமையான ஒரு இது ஓடிட்டு இருக்கு. அது அந்த ஒரு பெண் என்கிற விஷயத்தை வந்து நம்ம நிறைய புரிந்து கொண்டு கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. நம்ம ஏன் வலது கையை யூஸ் பண்றோம்னா அதுக்கும் பெண்ணியம் தான் வருது. அக்ரிகல்ச்சர் எப்படி வருது அப்படின்னா அதுக்கும் வந்து பெண் தான் அக்ரிகல்ச்சர் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஆணாதிக்க சமூகம் என்று அத்தனையும் அடக்கி ஒடுக்கி அவங்கள வந்து மொத்தமா அமுக்கிறதுல தான் வந்து ஆணாதிக்கம் என்பது இருக்கிறது. அப்ப எல்லாத்தையும் நம்ம பேசும்போது இந்த ஏன் இந்த மாதிரி வந்திருக்கு, என்ன காரணம் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பூர்வமாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அந்த வகையில் ஒரு மார்க்சிய நோக்கில் எழுதப்பட்ட இந்த பெண் என்கிற புத்தகம் தோழர் நர்மதானுடைய இரண்டாவது புத்தகம். அவங்க முதல்ல வந்து அவங்க மாமியார் பேரா சாந்தநாயகம் என்ற ஒரு புத்தகத்தை முதல்ல வெளியிட்ட குழந்தைகளுக்கான புத்தகம். இது இரண்டாவது புத்தகம். ஆனா அந்த இரண்டாவது புத்தகத்திலேயே அவங்க வந்து உச்சத்தை எட்டிட்டாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒர்க்கை அவங்க வந்து பண்ணியிருக்காங்க.
இதுல வந்து கலந்து கொள்வதற்காக எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அதுதான் அவங்களுடைய சிறப்பு. பழனிலேருந்து வராங்க, அவங்க அம்மா மன்னார்குடியிலேருந்து அவங்க வந்திருக்காங்க, அவங்க மாமியார் வந்திருக்காங்க. எல்லாரும் வந்து எல்லா ஊர்கள்லேருந்து தோழர்கள் வந்து அவ்வளவு ஆசையா வந்து இந்த இதுல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க வந்து இறங்கியிருக்கிறாங்க. அப்போ எப்படிப்பட்ட வீச்சு கடந்த ஒரு வாரமா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபேஸ்புக்ல பூரா இதுதான் நிரம்பி வழியுது. எல்லாரும் ஷேர் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் அந்த இன்விடேஷனை வந்து அவங்க ஷேர் பண்றாங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒர்க் அவங்க பண்ணியிருக்காங்க. இது ஆரம்பத்துல வந்து கட்டுரை தொடரா வரும்போதே நான் வந்து நிறைய அதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்போம் எல்லா பக்கமும். அப்ப இந்த நிகழ்ச்சியில வந்து பெண் இந்த புக்கு வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் இது கண்டிப்பா பங்கேற்க வேண்டும் என்று கேட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் தான் இதை கம்பேர் பண்ணுவேன்னு முதல்லயே அவங்க கிட்ட கேட்டு பெர்மிஷன் வாங்கிட்டேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒர்க்கு நம்ம எல்லாரும் இதுல வந்து சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். இப்படிப்பட்ட இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். நம்ம எல்லாருமே வந்து இதுல உழைப்பாளர் சரி நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? நம்ம எல்லா இடத்தையும் நம்ம அக்ரிகல்ச்சர் அப்படின்னா விவசாயின்னா ஆணை தான் சொல்றோம், தொழிலாளின்னா ஆணை தான் சொல்றோம். தொழிலாளர் சிலையை போய் பார்த்தா அதுல என்ன இருக்கு? ஆண்கள் தான் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இங்க இருக்கிற அந்த இதை பாத்தீங்களா, அந்த சிம்பல் பாத்தீங்களா, அந்த அந்த புஸ்தகத்தினுடைய மேல இருக்கக்கூடிய அட்டை தோழர் ராமமூர்த்தி என்பவர் வடிவமைத்திருக்கிறார். இன்னைக்கு அவருக்கு வர முடியல. ஆனா முழுமையாக பெண்களை அந்த தொழிலாளர்கள் இதுல வந்து அவங்க நிறுத்தி ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையில வந்து அவங்க வடிவமைச்சிருக்காங்க. அதுதான் புத்தகத்தின் அட்டையிலேயே வந்திருக்கு. அப்ப அந்த தோழர் ராமமூர்த்திக்கு வந்து ஒரு சிறப்பான இதை வந்து அவருக்கு வாழ்த்து சொல்ல வேண்டி இருக்கிறது.